Second chapter exercise two point ஒனில் seventh sum question பாருங்கள். ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய எண்களை வகுக்கும் போது மீதி பன்னிரெண்டை தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை காண்க. நமக்கு என்ன கொடுத்துட்டாங்கன்னா, நமக்கு வகுப்படும் எண், வகுக்கும் எண் ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க. இப்போ வகுக்கும் போது நமக்கு மீதி பன்னெண்டு வந்து தான் கிடைக்கிது அப்படின்றதும் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணா ஈவு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ சால்வ் பண்ணும்போது நமக்கு நம்பர் கிடச்சிருமா? இப்போ இது ஏன்னு எடுக்க போகிறோம், இது பின்னு எடுக்க போகிறோம். மீதி பன்னெண்டு. சேம் இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூக்ளிடின் ஃபார்முலா வந்து யூஸ் பண்ண போகிறோம். யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், யூக்ளிடின் தேற்றம் படி ஃபார்முலா நமக்கு தெரியும். A equal B Q plus R. இங்கே வந்து ஆர் பார்த்தீங்கன்னா மீதி இது எப்படி இருக்கும்? Zero less than or equal R less than modulus of B. அதாவது ஜீரோவாக இருக்கலாம், இல்லை பின்னோட மதிப்போட கம்மியாக இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? நம்பர் நம்பரோட பன்னெண்டு லெஸ் பண்ணலாமா? அப்போ ஆயிரத்தி இரநூத்தி முப்பது, அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. மீதி என்ன கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு கொடுத்துருக்காங்களா? அப்போது ஆயிரத்தி இரநூத்தி முப்பதில் பன்னெண்டை கழிச்சா நமக்கு எவ்வளோ கிடைக்குது? ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு. சரிங்களா? அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் மீதி பன்னெண்டா பன்னெண்டை கழிச்சிட்டிங்கன்னா மீதி எவ்வளோ இருக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. சரிங்களா? இப்போ இதை வந்து ஒன்று ஏ எடுக்க போகிறோம், ஒன்று பின்னு எடுக்க போகிறோம். இப்போ ஏ என்ன? பி நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, பி என்ன? ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு. சரிங்களா? இதை அப்ளை பண்ணலாமா? இப்போ ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஈக்குவல் பி என்ன? ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு. இப்போ இதில் கியூவும் ஆரும் கண்டுபிடிக்கணும். இப்போ வகுக்கும்போது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வந்து எத்தனை ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குது. இப்போ ஒன்று இன்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு சேம் ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு அப்படியே வந்துடும். சரிங்களா? நாலுக்கு எட்டு இருக்குது, அப்போ கேன்சல் ஆகாது. இப்போ என்ன இங்கே ஜீரோ ஆயிரும், இங்கே பதினாலுன்னு வருமா? பதினாலில் எட்டு போயிடுச்சுன்னா ஆறு. இங்கே ஜீரோ இருக்குது, ஒன்று இருக்குது, வராது. இங்கே அடித்தா எட்டு, இங்கே பத்தாயிருமா? பத்தில் ரெண்டு போச்சுன்னா எட்டு. இங்கே எட்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. லெஸ் பண்ண என்ன ஆகும்? ஆறு. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஈக்குவல் ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டில் வந்து வகுக்கும் போது ஈவு என்ன ஒன்று, மீதி என்ன அறுநூற்றி எண்பத்தி ஆறு. இங்கே வந்து ஆறு வந்து not equal zero. சரிங்களா? மாற்றி எழுதிக்கலாமா? மாற்றி எழுதும்போது ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ஈக்குவல் அறுநூற்றி எண்பத்தி ஆறுன்னு வருமா? இப்போ இது வகுக்கும் போது பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு வகுத்தல் அறுநூற்றி எண்பத்தி ஆறுன்னு வருமா?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டில் வந்து எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குது. ஒன்று இன்ட்டு அறுநூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? சாரி, இது நமக்கு லெஸ் பண்ணும்போது அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? இப்போது அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு, இங்கே பதினொன்று வரும். பதினொன்றில் ஒம்பது போச்சுன்னா ரெண்டு, மீதி என்ன? பதினொன்றில் ஆறு போச்சுன்னா அஞ்சு. இப்போ ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. அப்போ ஈவு என்ன ஒன்று, மீதி என்ன ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இங்கே வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு மாற்றிக்கோங்க. இப்போ மாற்றி எழுதும் போது அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஈக்குவல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வருமா? இப்போ இதை வகுக்கலாமா? அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வகுத்தல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. ஒன்று இன்ட்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வருமா? கழிச்சா நாலு, ஒன்பதில் ரெண்டு போச்சுன்னா ஏழு, ஒன்று, நூற்றி எழுபத்தி நாலா? அப்போ ஈவு என்ன ஒன்று, மீதி என்ன நூற்றி எழுபத்தி நாலு. இப்போ நமக்கு இங்கே எழுதிக்கோங்க, ஆறு வந்து not equal zero. நமக்கு ஆறு வந்து not zero வரல. மாற்றி எழுதும் போது ஐநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வரும். இங்கே நூற்றி எழுபத்தி நாலுன்னு வருமா? வகுக்கலாமா? வகுக்கும் போது ஐநூற்றி இருபத்தி ரெண்டு வகுத்தல் நூற்றி எழுபத்தி நாலா? ஐநூற்றி இருபத்தி ரெண்டில் எத்தனை நூற்றி இருபத்தி நாலுக்கு இது பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. மூணு இன்ட்டு நூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. மீதி ஜீரோ வந்துருச்சா? அப்போது ஈவு என்ன மூணு, மீதி வந்து ஜீரோ. இங்கே ஆறு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய எண்களை வகுக்கும்போது மீதி பன்னிரெண்டு தரக்கூடிய மிகப்பெரிய எண் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு. இல்லை ஈவு இல்லை மிகப்பெரிய எண் மட்டும் போட்டு கூட நீங்கள் நூற்றி இருபத்தி நாலு எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா?